வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அவிட்டம் நட்சத்திரம், மகர ராசி, 1ஆம் பாதம், 2 பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரம் இரு ராசிகளுக்கும் வரும். கும்ப ராசிக்கும் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மகர ராசிக்கு நான் இப்போ இந்த பதிவு ஒரு 80% மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும். கும்பராசிக்கு அவிட்ட நட்சத்திரம் ஒரு 50% நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அவிட்டம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் செவ்வாய் அவிட்ட நட்சத்திரம் இப்பொழுது மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்கள் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நிறைய திண்டாட்டங்களை, நிறைய சங்கடங்களை, நிறைய மன பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். பண நெருக்கடிகள் உண்டாகியிருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் கிரகமாகும். அந்த செவ்வாய் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படும். இந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்கும் வீட்டில் சனி பகவான் ஏழை மகர ராசி வீட்டில்தான் செவ்வாய், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான செவ்வாய் உச்சம் பெற்று உள்ளார். இவர்கள் என்னென்ன தொழில் செய்யலாம்? நிலம் சம்பந்தமான தொழில் செய்யலாம். அதாவது ப்ரொமோட்டர்ஸ் சொல்லுவாங்க, இல்லை இந்த மீடியேட்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நிலம் வியாபாரம், ஒரு ஃப்ளாட்டு இடம் அங்கே இருக்குது, இங்கே விற்கிறாங்க, அதை இன்னொருத்தருக்கு காமிச்சு கொடுத்து கமிஷன் வாங்குறது, அது போன்ற தொழில் யோகத்தை கொடுக்கும். அல்லது இந்த இன்ஜினியரிங் படிச்சுட்டு பூமி சம்பந்தமான அந்த இன்ஜினியர், அதாவது கட்டுமானம் தொழில் செய்பவர்களுக்கு நிறைய யோகங்களை கொடுக்கும். உணவு தொழில் அதுவும் உங்களுக்கு கைகூடும். மருத்துவத்துறையில் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர்கள் இருப்பார்கள். டாக்டர்ஸ், அந்த காலத்தில் சித்த மருத்துவம், இப்பொழுது டாக்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புகழ் வாய்ந்த டாக்டராக, புகழ் வாய்ந்த மருத்துவராக, புகழ் வாய்ந்த பில்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அரசாங்க தொழில், காவல்துறை, அரசியல் போன்ற துறைகளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், வெற்றிகள் உண்டாகும். இதற்கு முன்பு கொடுத்த பாதிப்புகள் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு உங்க ஆட்டம் இப்பதான் ஆரம்பம். ஆட்டம்னா நல்ல ஆட்டம். இறைவன் அருளால் ஒவ்வொரு மனித உயிர்கள் அனைத்தும் இறைவனோட அருளால் தான் நம்ம வந்து செயல்படுறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அந்த கிரகத்தோட கதிர்வீச்சுகள் உங்கள் ராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறது. கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அவைகள் எல்லாம் தீரும். இயல்பாகவே கொஞ்சம் வந்து கோபக்காரர்கள், அந்த கோபம்தான் உங்களுக்கு சத்துரு. உங்கள் வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிரியாக வந்து பல நிம்மதி இழக்க செய்யும். அதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மகர ராசி, அதாவது மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், நீங்கள் சென்று வழிபடக்கூடிய கோயில் ஸ்தலம் எதுவென்றால் வைத்தீஸ்வரன் கோயில். அங்கு சென்று ஒரு நாள் இரவு அங்கு தங்கி அந்த தெய்வ தரிசனம் செய்து வழிபட்டு வந்தால் தோஷங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். உங்களால் உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் அவரவர் சுய ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான செவ்வாய் கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது என்பதை பார்ப்பது அவசியம். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். நீங்கள் கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தோட பலன்கள் தான். நிறைய நல்ல செல்வ செழிப்போடு எல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்கன்னா அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதன்கள், நடக்கும் தசைகள், தசா புத்திகள் தான் யோகமான வாழ்க்கையை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த தசை நடந்தாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி நடக்கும் பொழுது நிறைய நீங்கள் பிறந்திருக்கிறதே செவ்வாய் தசையில் தான் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொரு தசையிலும் செவ்வாய் புத்தி வரும். அந்த நேரம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியவில்லை என்றால் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கும் முருகப்பெருமான் கோவில் சென்று அங்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு முழு தோரை பருப்பு, அதாவது நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பு உரிக்காமல் இருக்கும். அதை வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கி அவர் பாதத்தில் வச்சு அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள்.
பூமி, நிலம் போன்ற வீடு விற்கிறதுல வீடு மூலமாக சிக்கல், வீட்டு மேலே கடன் இருக்குது, நிறைய மன சங்கடங்கள் இருக்குது, இதெல்லாம் தீரவே மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வைத்தீஸ்வரன் கோயில் சென்றும் வழிபடலாம். அல்லது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில், காஞ்சிபுரமும் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலம். நிலம், நிலம் என்ற பஞ்சபூதங்களில் நிலத்துக்கு உண்டான ஸ்தலம். நிலம் என்பது செவ்வாய். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயில் சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு பால் வாங்கி இளநீர் வாங்கி கொடுப்பது நிறைய நன்மைகள். பூமி சம்பந்தமான, அதாவது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிகள் கைகூடும். வெளிநாடுகள் செல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்க நட்சத்திரம் சார்ந்த அந்த வீடு மகர ராசி. மகர ராசி இப்பொழுது குருவிற்கும் செவ்வாய்க்கும் அவிட்ட நட்சத்திரத்திற்கும் ஒரு மிகப்பெரிய இணைப்பு யோகம் உண்டு. குருமங்கள யோகம் என்று சொல்வார்கள். இன்னும் ஒரு மாசத்துல குரு பகவான், இன்னும் ஒரு 10 நாள்ல, ஒரு வாரத்துல குரு பகவான் மாறிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசியில் குரு பகவான் இருப்பார். ரிஷப ராசியில் இருந்து கொண்டு நேரடியாக உங்கள் அதாவது நீங்கள் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுடைய வீடு கும்பராசிக்கு அல்ல, மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குருவின் பார்வை படும் பொழுது இந்த வீடு நிலம் பிரச்சனைகள் நீங்கும். சகோதர சகோதரிகளால் மனக்கசப்புகள் இருந்தால் விலகும். நிறைய நன்மைகள் ஏற்படும். நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் செவ்வாய் நட்சத்திரம் வந்து அந்த செவ்வாய்க்குரிய நட்சத்திரம் அவிட்டம். ரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏதாவது இருந்தால் அவைகளெல்லாம் விலகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, கணையம் பிரச்சனை போன்ற இதயம் பிரச்சனைகள் இருந்தால் அவைகளெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த ஒரு வாரத்திற்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு யோகம் அடிக்கப் போகிறது. யோகம், மிகப்பெரிய யோகம். மூதாதையர்களால், அதாவது மூதாதையர்கள் என்றால் உங்களுடைய தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள், மனக்கசப்புகள் இருந்தால் அவைகளெல்லாம் தீரும். சொத்துக்கள் உங்களுக்கு எழுதி கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக நடைபெறும். வழக்குகள் ஏதாவது நிலம் சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் அவையெல்லாம் நீங்கும். அல்லது உறவுகள் சம்பந்தமான பாதிப்புகள், நோய் சம்பந்தமான பாதிப்புகள் இருந்தால் அவையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள், வழிவகைகள் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும்.
நகை கூட உங்களுக்கு பங்கா வரலாம். ஏன்னா குருவோட பார்வை வந்து பாக்கியஸ்தானத்து மேலே பட போகிறதுனால நகை அதாவது ஒரு அம்மாவோட நகையோ அப்பாவோட நகையோ எல்லாம் அந்த காலத்துலாம் நிறைய சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா? அதில் பங்கு, இந்த உன்னுடைய தம்பிக்கு இவ்வளோ, அண்ணனுக்கு இவ்வளோ, அக்காவுக்கு இவ்வளோ, தங்கச்சிக்கு இவ்வளோ, அது மாதிரி உங்களுக்கு உங்கள் பாகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய நல்ல நேரம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் லாபத்தை கொடுக்கும். இதற்கு முன்பு நிறைய நஷ்டங்கள், கடன்கள் இருந்தால் அவையெல்லாம் கடன் அடைக்க வழிவகை பிறக்கும். கடன் அடைத்து மீண்டும் நல்ல வீடு வாசல் வாங்கக்கூடிய, ஏதாவது நீங்கள் வித்திருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் அவிட்ட நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் சேர்ந்த வீடு மகர ராசியின் மீது படுவதால் அவர் பார்வை பலம் யோகத்தை தரும். 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதிவதால் நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பதவியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ அதெல்லாம் வந்து கூடுதல் பொறுப்புகளும் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் வீட்டில் பிள்ளைகள், வயது வந்த பிள்ளைகள் திருமண வயதில் இருந்தால் திருமணம் செய்து வைத்து சந்தோஷப்படுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நல்ல நேரம். திருமண வயதில் நீங்கள் இருந்தால் திருமணம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சட்டுன்னு முடிவு எடுத்துறாதீங்க, யோசனை பண்ணி முடிவு செய்யுங்க. எது இருந்தாலும் யோசனை பண்ணி, நல்லா யோசனை பண்ணி முடிவு செய்யுங்க. நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது திருச்செந்தூர் முருகப்பெருமான் குருவோட அருள், செவ்வாயோட அருள் இரண்டும் சேர்ந்த ஸ்தலம் குருஸ்தலம் திருச்செந்தூர். அவிட்ட நட்சத்திரத்தோட சக்தியும் அந்த அந்த நட்சத்திரத்தோட கிரகத்தோட சக்தியும் குரு பகவானோட சக்தியும் கலந்த கலவைதான் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான். அங்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வதால் யோகம் உண்டாகும், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் விலகும், மன அமைதி கிடைக்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள், குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆண் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவ மாணவிகளாக இருந்தால் குரு பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் படித்து முடித்து உடனே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரம் நல்ல நேரம். இதற்கு முன்பு படாத பாடுபட்டிருப்பீங்க, நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி நின்று இருப்பீங்க. தேவையில்லாமல் பிரச்சனைகள்லாம் தேடி தேடி வந்திருக்கும், அவமானங்கள் வந்திருக்கும், சண்டை சச்சரவுகள், போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம் என்று ஒரு வாழ்க்கையை நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக, அல்லது உங்கள் வீட்டில் கணவர் இன்னொரு ஒரு பெண்ணிடம் தொடர்பு வைத்திருந்திருக்கலாம். அது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு, அதே போல ஒரு மனைவி மூலமாக மனைவியை சண்டை போட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்று நிறைய பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் உண்டு. அதில் இதெல்லாம் பல பேர்கள் கடந்திருப்பார்கள். மகர ராசியில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் இது நடந்திருக்கும் என்பது பொருள் அல்ல. உங்கள் ஜாதகத்தில் தசைகள் சரியில்லாமல் தசா நடந்து இந்த நேரம் ஏழரை சனி நடந்தால் வாழ்க்கையில நிறைய சங்கடங்கள், பண கஷ்டம், அவமானம், நிம்மதி இல்லாதமை, வீண் பழி ஏற்பட்டிருக்கும் உங்க மேல. ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போல்லாம் ப்ரொமோஷன் ஈஸியாக கிடைக்கும். இந்த அடுத்த வாரத்துக்கு மேலே அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ஜொலிக்க போகிறீர்கள். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கப் போகிறது, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. குரு பகவானை வழிபடுங்கள். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் எப்பொழுதும் பேச்சில் நிதானம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் குடும்ப விஷயங்களில் தயவு செய்து தலையிடாதீர்கள். அதன் மூலம் நீங்கள் அவர்களே உங்களுக்கு விரோதம், யார் வந்து உங்களை கூட்டின்னு போய் அவங்களுக்கு சார்பாக நீங்கள் போறீங்களோ அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க, நீங்கள் வந்தால் தனிமையாக ஆகக்கூடிய நேரம் வந்துடும். அதனால் அடுத்தவங்க பஞ்சாயத்தில் போகவே கூடாது. அப்படியே சப்போஸ் வலுக்கட்டாயமாக அவங்க வந்து கூட்டின்னு போனால் கூட அங்கே நியூட்ரலாக இருந்துடணும், அமைதியாக ரொம்ப நமக்கு ஒரு வாய்ப்பு கட்சின்னு சொல்லி பேசுனீங்கன்னா அதை யாராவது ஒருத்தர் பகையாகி உங்களுக்கு ஜென்ம பகையாயிடும். அதனால் அமைதியாக இருங்க. வயதில் மூத்தோர்கள் வீட்டில் பொறுமையாக இருப்பது நல்லது. அதாவது எல்லோரிடமும் வந்து முரண்பாடான வார்த்தைகளை பேசி அவர்களுடைய நிம்மதியை கெடுப்பதை விட, அவர்கள் மூலம் உங்களுக்கு நிம்மதி கெடுவதை விட பொறுமையாக இருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் செலுத்தி, வயதானவர்களுக்கு முழு கவலை பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கியம்தான். இருக்கிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். படுக்க படுக்கக்கூடாது, நோயில விழக்கூடாது அப்படின்னு வேண்டிங்க. நோயில் விழாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் சனி உங்களுக்கு நல்ல குடும்பம் நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தெய்வம் சனி பகவான். உங்கள் ராசிக்கு தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி யார் என்றால் சனி பகவான். சனி பகவானை வழிபட வழிபட வாழ்க்கையில் பல பல நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும்.
விபத்துக்கள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். மகர ராசினியர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் அடுத்த வாரத்துக்கு மேலே நீங்கள் ஜொலிக்க போகிறீங்க. பொறுமையாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் அமைதியாக பேசுங்க, கோவப்பட்டு பேசாதீங்க. கோவப்பட்டால் இழப்புகள் நமக்கு தான். அதனால் கோவப்படாமல் சிந்தித்து பார்த்து சில விஷயங்களை செய்வதன் மூலமாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க.